சாமி கும்பிட்டு ஆறு மணிக்குள்ள எல்லா வீட்லயுமே இப்ப பூஜை ரூம் விட இங்க கதவு தான் அவ்வளவு ஜம்முன்னு இருக்கு. இது அங்க எல்லாம் பாருங்க, அந்த மனசுக்கு உள்ள போறதுக்கு அந்த எனர்ஜி அவ்வளவு பவரா இருக்கு. ஆனா அந்த ஊர்ல அதெல்லாம் செய்யறாங்க. நம்ம ஆளுங்க அதைய பழக்கத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா நிலவு பூஜை நிலையான பூஜை. எப்படிங்க சார் நிலவு பூஜை நிலையான பூஜைங்க என்ன? நீங்க இங்க ஆரம்பமே நல்லா இருந்தா உள்ள நல்லா இருக்கும் என்ன? இன்னைக்கு அதை செய்யறதுக்கு அவ்வளவு தூரம் நிலவு மேல காலே வைக்க மாட்டாங்க அந்த ஊர்ல. சார் அந்த நிலவு மேல நின்று தர்மம் பண்ண மாட்டாங்கன்னு நிலவை தாண்டி வெளியில போய் நின்றுதான் தர்மம் பண்ணுவாங்க, உள்ள இருந்து தர்மம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த நிலவுல இருக்கக்கூடிய புண்ணியம் எல்லாம் உள்ளத்துல இருந்து கொடுத்தா அந்த புண்ணியத்தை வாங்குறவர் வாங்கிட்டு போயிடுவாரா? தர்மம் வாங்குறாரு இல்லைங்களா, அவருக்கு போயிருமா? அப்ப வெளியே போய் தானே தர்மம் பண்றாங்க, அந்த நிலவை மிதிக்கவே மாட்டாங்க. அதனாலதான் கோவில் கதவுகள்லாம் இருக்கும்போது நான் போகும்போது அதை மிதிக்கூடாதுன்னு யாரோ சொல்லி வச்சதுனால அவ்வளவு பெருசுக்கு தாண்டி போறோம். அது ஒன்றையும் இருக்குமா? நம்ம தாண்ட முடியாது. இருந்தாலும் அதனால மிதிக்கூடாதுன்னு மனசு கூச்சப்படுதா இல்லையா? எனக்கு ஐயா நம்ம காலம் அவ்வளவு தூரம் போகாது, இருந்தாலும் அதனால மிதிக்கூடாதுன்னு சொல்லிக்கிறான்னு மனசு அவ்வளவு கூச்சமாயி நீங்க ஒரு எட்டு தாண்டறீங்க பாருங்களேன்.
தாண்டி போக தொட்டு கும்பிடுவாங்க ஐயா.
ஆமா, தொட்டு கும்பிடுவாங்க ஐயா. கடைசியில நிலவு அப்புறம் கடைசியில முடிச்சுட்டு வந்து கொடி கம்பத்தை கட்ட ஒரு கன்றுலாம் வச்சு அந்த பாதம் அதுதானே, அங்க நின்று கும்பிடுறதான கருவறை போய் செய்யறது என்னையா? ஆஹ் அப்ப அந்த காலத்துல நிலவு பூஜை நிலையான பூஜை. அப்ப நீங்க ஒண்ணும் வேண்டாம். அப்ப நாலாம் இடம் ஐயா வீடு. ஐயா நாலாம் இடம் வீடா? இப்பதான் மாத்திட்டாங்களா? இப்ப இல்ல, அதேதான். சரி, ஏன்னா நீங்க பேசாம இருக்கிறதுனால மாத்திட்டாங்களோ?
இருக்கலாம்.
மாத்தல. நாலாம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டுல வாஸ்து தோஷம் ஆட்டோமேட்டிக்கா வந்து சனியில குறைவே இவ்வளவுதான். இத குரு பார்த்தால் அது அந்த வாஸ்து சரி பண்ணுங்கன்னு அதுவே சொல்லுது ஐயா. தானே குரு பார்த்தா சரி பண்ணுங்கன்னு சொல்லுது. நாலுல சனி இருக்குது இல்ல, நாலாம் இடம் சனி பார்க்குது. அப்படி இருக்கிறவங்களை தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா, வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா நாலுல சனி இருந்தா வெளியில யாசகம் வாங்கி பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்காரன் அவரை ஒரு நாள் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வயிறார சோறு போட்டு சாப்பாடு போடுங்க, வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆயிடும். எப்படி ஐயா அது அது அந்த ஜாதகமே என்ன சொல்லுது சார்? நாலுல சனிங்குது. சனினா அழுக்கு, சனினா சூற, சனினா குளிக்காதவங்க. அவங்க யாரா இருப்பாங்க? யாசகம் வாங்கி சாப்பிடுறவங்க இருப்பாங்க. அது நாலாம் இடம் வீட்டுக்குள்ள இருக்குது, நம்ம வீட்டுக்குள்ள அப்படி நினைங்க. அப்ப நீங்க அவரை கூட்டிட்டு வாங்கன்னு ஒரு மணியாக கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டு அவங்க வயிறார சாப்பிட்டு போனா அந்த நாலாம் இடத்துக்கு சனி வந்து போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல நீதிபதியா நீதிமானா இருப்பீங்கல்ல. சொன்னீங்க பாக்கு மட்டும் வருதுங்க ஐயா. பாக்குன்னா குலதெய்வம், பாக்கு மட்டும் வருதுங்க என்ன? சனி நிவர்த்தியானா பாக்கு மட்டும் வருதுங்க என்ன? பாக்கு வந்து குலதெய்வம் இல்ல, வெத்தலை தான் இருப்புடா. அப்போ எப்பவுமே அந்த நாலு சனி இருந்தா, பத்துல சனி இருந்தா பிச்சை எடுக்கிறவருக்கு முதல் போய் டீ வாங்கி கொடுத்துட்டு வந்து தொழில் உட்காருங்க. சார் உங்க ஜாதகத்துல பத்துல சனி, அவர் ஒருத்தர் பக்கத்துல இருக்கணும்னு. சார் என்னோட காம்பள எனக்கு பத்துல சனி, எனக்கு திருச்சியில இருக்கணும், எனக்கு சிம்மத்துல சனி. அந்த ஏடிஎம் பக்கத்துல ஒருத்தர் வயசான ஒருத்தர் உட்கார்ந்து எங்கேயோ சுத்திட்டு வருவாங்க. பொழுதானா நிறைய பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஓரமா வச்சுட்டு அந்த ஏடிஎம் கடை படுத்திருக்காரு. ஆனா தொழில் ஆண்டவர் புண்ணியத்துல நல்லபடியா போகுது. அவரை விரட்டி அடிச்சாங்கன்னா தான் எனக்கு பிரச்சனை. அவர் அங்கேயே இருக்க வரைக்கும் எனக்கு யோகம். எப்படி நான் தொழில் செய்யும் இடத்துக்கு கீழே அவருக்கு அந்த இடம் கிடைச்சிருச்சுன்னு அவர் படுத்திருக்காரு. நம்ம பரிகாரம் பார்த்தா எனக்கு யோகம். சார் சொல்லுங்க, அவருக்கு நீங்க ஏமாந்து டீ வாங்கி கொடுத்தாலோ சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கனாலோ தப்பா போயிடும். அவர் இயற்கையாவே ஆண்டவர் உணர்வு விட்டுருக்காங்க. நம்ம ஏதாவது கொடுத்து நம்மள ஏதாவது தப்பா பாக்குறாங்களா இல்ல விபரீதமானதுன்னு நினைச்ச கூடாது. அவர் நம்மளோட நேரம் நல்லா இருக்க வரைக்கும் அங்க இருப்பாரு. தெரியுது, தெரிஞ்சுட்டு கம்பல் விட்டுரும். எதுவுமே பேசக்கூடாது. அவர் எங்கேயோ சுத்திட்டு பொழுதான வந்து கரெக்டா அந்த காம்ப்ளெக்ஸ் நீட்டா காம்ப்ளெக்ஸ் கார் பார்க்கிங் கூட இருக்குது, ஏடிஎம் பக்கத்துலயே இருக்குது. அங்க அவர் மாட்டுக்கு படுத்துக்குவாரு. எங்கேயோ போய் சாப்பிட்டுட்டு வந்து பத்து காலையில பார்த்தா காணாம போயிடுவாரு. அப்போ நம்ம ஜாதகத்துல பத்துல சனி இருந்தா பிச்சைக்காரன் ஒண்ணு தொழில வைங்கன்னு சொல்லுது. ஆனா ஆட்டோமேட்டிக்கா அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து படுத்துட்டாரு, தொழிலை நான் மேல செய்யறேன். அப்ப இந்த கிரகம் வேலை செய்யறதா இல்லையா சொல்லுங்க. ஏ இப்படி எல்லாம் நீங்க யோசிக்கல யோசிக்கல சார். லக்கணத்துக்குள்ள ராகு ஏழுல கேது இருந்தா என்ன தோஷம் ஐயா சொல்றீங்க? ராகு தோஷம் அதெல்லாம் நம்ம சொல்றோம். முதல் லக்னத்துக்குள்ள ராகு ஏழுல கேது இருந்தாலே ஒரு பொண்ணு கல்யாணம் ஆக மாட்டேங்குதுன்னா முதல்ல அந்த வீட்டுல இருந்து வாடகை வீட்டுக்கு போக சொல்லுங்க. என்ன கல்யாணம் ஆக வரைக்கும்
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சார்?
சார் இருங்க சொல்றேன். கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு முதல் வந்து அவங்க வாடகை வீட்டுல போய் கல்யாணம் ஆக வரைக்கும் கொஞ்சம் இருந்து போட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு வர சொல்லுங்க. அவங்க வாடகை வீட்டுக்கு போக சொல்லுங்க. சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டுக்கு போறது ரொம்ப கஷ்டம் தானே, இருந்தாலும் போக சொல்லுங்க. கல்யாணம் அது என்ன காரணம்?
வக்கரமாக இருக்கும்.
இன்னொரு லாஜிக் சொல்லுங்க.
ராகுக்கு சொந்த வீடு.
வெரி குட், அம்மா சொல்லிட்டா கை தட்டிருங்க. ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்ல, நீ உங்க லக்னத்துக்குள்ள ராகு கேது இருக்குது. அப்ப என்ன ஆகும்? வக்கரமான கிரகம் வயிற்றுச்சல் கொடுக்கும். அப்ப நீங்க ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்ல, உங்களுக்கு ராகு கேது தோஷம். நீங்க சொந்த வீட்டுல இருந்தா சொந்த வீடு தான் பிளஸ், வாழ்க்கை மைனஸ். நீங்க வெளியில வந்துட்டீங்கன்னா இழந்துட்டால் மறுபடியும் ஒண்ணு உருவாகும். எப்படி ஐயா புரியுதா? இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா இருந்தாலும் இடத்த மாத்திட்டா அவங்களோட தோஷம் பத்தியா. நான் போன மீட்டிங் அம்மாவுக்கு தெரியும் நினைக்கிறேன். போன மீட்டிங் சேலத்தில் நடந்த மீட்டிங் சொல்லணும். காணா போனவங்களை பத்தி சொன்னா யாருக்கும் அம்மா உங்க சொன்னா காணா போனது சார். காணா போயிட்டாங்கன்னா நேரம் நீங்க எங்க போவீங்க? நீங்க ராகுகேது கோயில போய் அவர் காணா போனவருக்கு அர்ச்சனை பண்ணி போனவங்க வீட்டு திரும்பி வந்து வருவேன். ராகுகேது பக்கத்துல தானே.
ஆ.
சோ அவங்க இருக்கிற பார்த்தா எனக்கு தப்பா சொல்லணும். இந்த சைடு இருக்கு, இந்த சைடு இல்ல. ராகு இதுதான் ஒரு சைடு தெரிஞ்சு சார். ராகு கேது காண போனவங்க திரும்பி வர்றதுக்கு போய் திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு என்ன கிரகம் சார்? போனவர் ரிவர்ஸ்ல வர்றதுக்கு எல்லாருமே சொல்லுங்க, போனவர் ரிவர்ஸ்ல வர்றதுக்கு என்ன கிரகம்? அப்ப நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடி நீங்க எந்த கோயில் போகணும்? அப்ப ராகு கேது கோயில போய் இப்ப மா குப்புசாமின்னு ஒருத்தர் காண போயிட்டாருன்னா ராகு கேது போய் நீங்க அர்ச்சனை பண்ணி குப்புசாமி நல்லபடியா பெரிய மந்திரோட ஒரு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா அவர் என்னமோ தற்கொலை பண்றதுக்கோ இந்த குடும்பத்தை விட்டு போறப்போ மனநல பாதிக்கப்பட்டு போகணும்னு நினைச்சுவ நீங்க இங்க போய் சாமி கும்பிட்டு போயிட்டீங்கன்னா அவர் போனவரு அர்ச்சனை பண்ணும்போது மக்களா மறுபடியும் நம்ம ஏன் போகிறதுனால மறுபடியும் வீட்டு திரும்பி வந்துருவாங்க. எப்படி
மனசு மாதிரி வந்துடும்.
ஐயா சொல்லுங்க?
மனசு மாதிரி வந்துடுவாங்க.
ஆஹ் மனசு மாறிடுவார் ஐயா. ராகு கேது வக்கர கிரகம் சார். ராகு கேது வக்கர கிரகம், வக்கரமான கிரகம் வயிற்றுச்சல் கொடுக்குமா? அந்த வயிற்றுச்சல்னால நான் வீட்டை விட்டு போறேன்னு பொடிஞ்சிட்டு போறாங்க. கேட்டுங்களா ஐயா? சுக்கிர வக்கரமான என்ன சொல்லுவாங்க ஐயா? ஐயா சுக்கிர வக்கரமான என்ன ஆகும்? ஒரு ஆணுடைய ஜாதகத்துல ஒண்ணு கொட்டி தூக்கிட்டு போறேன்னு சொல்லுவோம். செவ்வாய் வக்கரமா இருந்தா கொண்டாடி கேட்ட யாரு சொல்லுவா? மாப்பிள்ளை நான் எங்க எங்கே போறேன், அவர் வீடு தான், நான் எங்கே போறேன் பாருல. அப்ப வக்கரம் என்ன செய்யுதுங்க? அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடம் கோவிச்சுட்டு வெளியில போறது இல்லையா? அதனாலதான் இப்படி கிரகங்கள் வக்கரமா இருந்தால் விழுப்புரம் மாவட்டத்துல திருவக்கரையில வக்கரகாளியம்மன் கோயிலே இருக்கு. யாரு ஜாதகத்துல எல்லாம் வக்கரம் இருக்கிறதோ அவங்க எல்லாரும் ஒரு முறை போய் அந்த வக்கரகாளியம்மன் கோயில போய் தேங்காவோட சாமி கும்பிட்டு ஒரு மணி நேரம் அந்த கோயிலுக்குள்ள உட்கார்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல இருக்கிற வக்கர தோஷம் நிவர்த்தியாகும். சார் யாருக்கெல்லாம் கேன்சர் வருது, அவங்க வம்சத்துக்கு அந்த கேன்சர் வராம நில் பண்ணணும்னு ஒரு கோயில்கள் வந்து திருச்சி பக்கம் யாராவது தெரியுமா?
சார் அது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கணும் பாருங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க இந்த கேன்சர் வந்து வம்சாவளி வம்சாவளியா வருதுங்கிறாங்க. திருச்சி பக்கத்துல குருவித்துறை சிவனுடைய ஆலயம், இது எல்லாத்துக்கும் நீங்க சொல்லுங்க. அந்த கோயில் போயிட்டு வர சொல்லுங்க, அந்த கேன்சரோட வம்ச விருத்தி ஆகாது. அந்த கேன்சர் அவங்களோட நில்லாது அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா.
திருவித்துறை என்ன சோழவந்தான் பக்கம்.
அது வேற, அதை மாத்திராதீங்க, அது எனக்கும் தெரியும் ஐயா.
ஆ
திருச்சி பக்கத்துல ஒரு குருவித்துறை யூடியூப்ல அதிகம் வருது, குருவித்துறை
ஆ திருவித்துறையா கரெக்டா சொல்லுங்க ஐயா. ஒரு திருவாரூர்.
ஐயா. இதை நான் கேட்டேன், அது வந்து கருப்பட்டி போற வழியில குருவித்துறையில இருக்குது ஒரு கோயில்.
ஆ.
திருச்சியிலேயே ஒரு குருவித்துறை இருக்குது. எல்லாரும் நிறைய பேர் போய் சாமி கும்பிடுறாங்க. இத்தனை காலமா தெரியல, இப்ப அது கிடைச்சிருக்குது. அந்த கோயிலுக்கு எல்லாரும் போக சொல்லுங்க. அவங்களுக்கு வம்சாவளி வம்சாவளியா வந்துட்டு இருக்கக்கூடிய கேன்சர் அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா அங்கிருந்து தொடராது. அதனாலதான் அந்த ஒரு ஒரு புண்ணியமான காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். ஐயாவே சொல்றாரு சார். அந்த அது கேன்சருக்கு தான் அந்த கோயிலே ஒரு காலத்துல கட்டிக்கிறாங்க. அது பேரு தமிழ்ல புற்றுநோய். இந்த புற்றுநோய்க்கு ஒரு சிவனை வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அந்த கோயில்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வாங்கி குடிச்சால் அவருக்கு கேன்சர் குணமாகுது. அஞ்சு வருஷம் உயிரோட இருக்கிறவங்க பத்து வருஷம் உயிரோட இருக்காங்க. இது போதும் நம்மளுக்கு ஐயா. கேன்சர் என்னமோ உயிர் வழிதான், மரணத்தை என்னமோ நெருங்கிட்டு வர்றது உறுதிதான். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மரணத்தை தள்ளி போடுறதுன்னு சொல்ற அந்த கடவுள் சக்தியால் நடக்குது சார். கடகத்துல சனி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இதய தொந்தரவு கொஞ்சம் இருக்கும். கடகத்துல சனி இருக்கிறவங்களுக்கு அந்த இதய கோளாறு பிரச்சனைகள், அவங்க வம்சத்துல யாராவது மாரடைப்பு பிரச்சனை, ஹார்ட் ப்ராப்ளம் இங்கிலீஷ்ல, இதெல்லாம் இருக்கும். அது எதனால கடகத்துல சனி இருக்குன்னு சொல்லுங்க.
சந்திரன் வீடு சார். சந்திரன் வேகம், சனி இது.
ஆஹ் சந்திரன் வேகம், சனி தாமதம்.
அதனால அந்த அது வந்து மார்பக சம்பந்தம்.
வெரி குட் வெரி குட், கரெக்டா சொல்லிட்டீங்க. நாலாம் இடம் என்பது அந்த நெஞ்சு பகுதி, அதனால அந்த இடத்துல சனி என்பது தாமதம். இவங்களுக்கு ஒரு பரிகார கோயில் ஒண்ணு சொல்றேன், நீங்க அந்த கோயில் போயிட்டு வர சொல்லுங்க, ரெடியாயிரும். இந்த பரிகாரம் வேணுமா ஐயா? சொல்லாமே கேட்கிறாரு பாருங்க சார். சென்னையில, சென்னை மாவட்டத்துல சென்னையில இருதய ஈஸ்வரர் இருக்கிறார். கோயில் பேரு, சாமியோட பேரு இருதய ஈஸ்வரர். இதயத்தில் கோயில் கட்டி வைத்து சந்தன கருப்பாணி குடியிருக்க வேண்டும், உள்ளத்தால் உழைப்பாடுகின்றோம் நான் தான் உளமாற அருள் தந்திட வேண்டும் அப்படின்னு பாடி இதயத்திலேயே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண இடம் இருதய ஈஸ்வரர் சென்னையில இருக்கிறார். எப்படி
சென்னையில எங்க சார்?
அந்த சென்னையில இருதய ஈஸ்வரர் போடுங்க, யூடியூப்ல அந்த லொகேஷன் கிடைச்சிரும் உங்களுக்கு.
சரி.
இது இதயத்துல கோயில் கட்டி வச்சுக்கிறாங்க பத்தாதுங்களா ஐயா? நம்ம இதயத்துல யாரால வச்சுக்கிறோம்?
நிறைய இருக்கு.
மனசு பிடிச்சவங்க இதயத்துல வச்சிருப்போம். அவர் உலக மக்களுக்காகவே இதயத்துல கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க ஐயா. அப்ப சொன்னது தவறா தவறா நீங்க இருந்தீங்களோ? ஐயா, இதயத்துக்கு கோயில் கட்டி இதயத்துக்கு ஒரு கோயிலுக்கு ஒரு கைதட்டல் வந்து இதயம் நல்லா இருக்கும்ல சார்? இதெல்லாம் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கா இல்லையா சொல்லுங்க ஐயா. என்னய்யா?
ஐயா, நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்டு வியந்து போய் கைத்தட்ட கூட மறந்துடுறாங்க.
ஓ, கைதட்ட பயங்கர ஐயா. நான் எதுக்கு அடிக்கடி கேட்டுக்கிறேன்னா, ஃபேன் அஞ்சுல ஓடுது, நீங்க தூங்கிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்ல சார். இருதயேஸ்வரர் கோயிலு சிவன் கோயில், இருதயேஸ்வரர் கோயில் இருக்குது பாருங்க. நாம பெரிய ஜோதிடர் அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப முன்னோர்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துட்டா அந்த ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு வைத்தியமே கிடைக்கலன்னா கடவுள் எங்க போவாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு ஒரு சித்தர் தவம் பண்ணி ஒரு இருதயேஸ்வரர் கோயிலை கட்டி அந்த சித்தர் ஜீவ சமாதி ஆயிட்டாரு. எப்படிங்க ஐயா கரெக்டா? அப்ப எவ்வளவு பெரிய புண்ணியம் ஐயா. அப்போ அந்த பாவங்களை கூட பிரிச்சிருக்காங்க. மேசம்னா தலை, ரிஷபம்னா கழுத்து, மிதுனம்னா தோள்பட்டை, கடகம்னா மார்பு, சிம்மம்னா வயிறு, கன்னினா இடுப்பு, துலாம்னா சிறுநீரகம், விருச்சிகம்னா ஆசனவாய் கர்ப்பப்பை, தனுசுனா தொட, மகரம்னா கணுக்காலு, கும்பம்னா முழங்காலு, மீனம்னா பாதம்.
பாதம்.
இந்த பிரிச்சு அந்த காலத்துல இதை செஞ்சிருக்காங்க இல்லையா? அப்ப எல்லாத்துக்கும் அந்த காலத்துல நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுடைய கோயிலும் இந்த உலகத்துலதான் இருக்கு. அப்ப நாம அதை எடுத்து வர்ற மக்களுக்கு என்னதான் நம்ம பூத பரிகாரங்கள் செய்தாலும் கூட நமக்கு மேல இருக்கக்கூடிய சக்தி கடவுள் பிரபஞ்சத்துல இருக்குது. நம்ம நூறு வருஷம் உயிரோட வாழ்றோம், நூத்தி இருபது வருஷம் வாழ்றோம். ஆனா கோயில் ஐயாயிரம் வருஷம் வாழுது. எங்க சக்தி அதிகம் ஐயா? அப்ப நமக்கு மீறி நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டு நம்மளை மண்ணுக்குள்ள இறக்கிடுவாங்க. ஆனா கோயில் அப்படியே இருக்குது. அப்ப நம்ம எப்பவுமே ஒரு உயர்ந்த உயர்த்த ஒரு ஆலய வழிகாட்டியா நம்மளும் இருக்கணும் அல்லவா? அப்படி இருந்ததுனாலதான் அப்போ சித்தர் மாணிக்க வாசகர் எல்லாம் இன்னைக்கு வரலாறுல இடம் பிடிச்சிருக்காங்க. கரெக்டுங்களா ஐயா? அவங்களும் ஒரு நம்மளை போல ஒரு அவங்க அம்மா பத்து மாசம் தானே பெற்றது, ஏதாவது எச்சா பெற்றதா இல்லையா? இல்ல. அப்ப அவங்களெல்லாம் ஒரு வரலாறுக்கு வந்தது காரணமே நம்மளை போல ஒரு ஜோசியர்களுக்கு ஒரு ஞானம் பிறந்து அந்த ஞானத்துல இருந்து உருவாகி ஒரு கோயிலை கட்ட சொல்லி பல விதமான சிற்றங்கள் எல்லாம் செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணி கடைசியில சிவனே எழுதி சொல்லி யாரெல்லாம் ஜீவசமாதி ஆயிருக்காங்களோ அவங்க எல்லாம் அங்க வந்து ஜீவசமாதி ஆகணும்னு சொன்னீங்க. இந்த சிவனை விட்டுட்டு என்னை வேற எங்கேயும் கொண்டு போய் புதைச்சிடாதீங்கன்னு அவங்க தியானம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த உடம்ப அவங்களுக்கே சமர்ப்பணமா கொடுத்துட்டாங்க. எப்படி ஐயா ஜீவசமாதி எல்லாம் தானே, அந்த உடம்ப உயிர் தான் ஆத்மா எடுத்துருச்சு, சிவன் எடுத்துக்கிட்ட அந்த உடம்பையும் கூட வேற எங்க துரு மண்ணில் கொண்டு போய் புதைச்சிடாதீங்க. எங்களை எல்லாம் துஷ்டமான மண்ணில் கொண்டு போய் புதைக்காதீங்க. நான் கடவுளுக்காகவே வாழ்ந்தோம். எங்களை ஒரு ஓரத்துல இந்த புனிதமான ஆத்மாவை அந்த கோயிலே எங்கேயாவது ஒரு இடத்துல உடம்ப மூடி எங்களை குழிதோடி வச்சிருங்கன்னு சித்தர்கள் அந்த காலத்துல எழுதி வச்சு போனதுனாலதான் சித்தர்களுக்கெல்லாம் ஜீவ சமாதியும் சித்தர்கள் சமாதியும் கோவில உருவானது காரணமே அவங்கதான் நம்மளோட சிவன் பக்தரா இருந்திருக்காங்க. நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா நீ சித்தர் இல்லாம பித்தர்கள் கூட பேச முடியுமான்னு தெரியல. ஐயா கரெக்டா சொல்லுங்க.
ஐயா.
அப்ப இனிமேல் நம்ம சித்தருடைய ஜீவசமாதி கோயில் போனா சித்தரை கும்பிட்டு இருந்தா நல்லதாங்க ஐயா.
நல்லா
சார் மரகத லிங்கம் மரகத லிங்கம்னு சொல்றோம். மரகத லிங்கம் எல்லா பக்கம் இருக்குது. நம்ம பழனி மலையில போகர் சமாதி கோயில்னு ஒரு லிங்கம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
மரகத பச்சை
ஆனா அது யாரும் மரகத லிங்கம் யாரும் சொல்றது இல்லை. கரெக்டா?
அதை மறைச்சிடுறாங்க, அதை மறைச்சிடுறாங்க.
என்ன ஐயா? அவ்வளவுதான். அது ஒரிஜினல் முன்னாடியே இருக்கு. யாருக்கெல்லாம் காட்சி கொடுக்கலையோ நீங்க அங்க போனா முன்னாடி பாத்துட்டு வரலாம்.
முன்னாடியே சின்னதா வச்சுக்காங்க ஐயா.
முன்னாடியே வச்சிருக்காங்க. போகர் சமாதியில முன்னாடி இருக்கிறது மரகத லிங்கம் தான். அதை சொன்னா தான் அது பாதுகாப்பு. சொல்லி அது பாதுகாப்பு இல்லை. ஆனா இருந்தாலும் அது மரகதலிங்க சாமி தான். அவர் ஒரு பவர்ஃபுல்லான சாமி தான். அதை வச்சு பூஜிக்க ஒண்ணு விருந்துல இல்ல பேச்சுல. ஏன் மீனத்துக்கு ஏழு பாதகம், தனுசுக்கு ஏழு.
பாதுகாப்பு பாதுகாப்பு பாதுகாப்பு.
புரியுதுங்களா? சொல்றாங்க இல்லைங்க, எல்லாம் விசேஷம் முடிஞ்சா கொஞ்சம் எல்லாம் சாப்பிடுவாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு இந்த பாதகம் ரொம்ப நாளைக்கு இருக்க கூடாதுன்னு நான் சீர்மன்ற இடத்துல இருந்த பிரச்சனை
இப்ப ஏழுல அந்த கிரகம் ஆட்சியா இருந்தா, இந்த பக்கம் உச்சமா இருந்தா
அது எச்சா இருக்கும் இல்லைங்கம்மா. ஆட்சியா இருந்தா பவர் ஜாஸ்தி தானே.
அப்ப இப்ப ஒரு ஆண் ஜாதகத்துல லக்னத்துல ஆஹ் தனுர் லக்னமா இருந்தா ஏழாம் இடம் புதன். அப்ப மனைவி வந்துடுறாங்க இல்லையா?
ஆஹ் ஏழாம் அதிபதி நல்லா பாத்துங்க.
அப்ப அவங்களோட
தனுசு லக்னத்துக்கு ஏழு கூடிய ஒரு பாதக அதிபதி இவரோட ஜாதகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. சம்சாரம் சம்சார ஆட்சியா இருக்குது. இவர் கல்யாணம் பண்ண சம்சாரத்தை சரியா குணந்தரமா பேசி அமைதியா வாங்க கண்ணு போங்க கண்ணுன்னு சொன்னாருன்னா இவர் வாழ்க்கை உண்டு.
இல்லைன்னா
இல்லைன்னா ஆஹ் அது எடு சாமி, அத வைசாமி, நீங்க சாமி போனாங்க.
ஏன்னா
ஏன்னா ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங், உங்க ஜாதகத்தை நீங்க ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிறீங்க, அது என்ன ஆகும்? என்ன சார்? சார் யாரும் பவர் இல்ல. ஏழாம் அதிபதி ஆட்சியா யாரும் ஸ்ட்ராங்கு?
மனைவியா?
மனைவி ஸ்ட்ராங்கு. நீங்க போய் இங்க வருமா, நீ வந்துட்ட சாமி குத்தல கேட்க கூடாது, போய் துணிமணி எல்லாம் வித்து எல்லாத்தையும் துவைச்சு டெய்லி எங்க அம்மா அப்பா அதெல்லாம் போடு குடி அப்படின்னு சொன்னா இதுல ஒரு மூணு நாள் முடிட்டு கேரக்டர் மட்டும் தெரிஞ்சுட்டு அப்புறம் வருத்தி வெட்டிக்கு அப்புறம் கோவை சாலாம. புரியுதுங்களா? அப்போ அந்த பாதகாதிபதி கரெக்டா அந்த ஏன் இப்ப ஒண்ணும் வேண்டாங்க, என் ஜாதகத்துல ஏழு கூடியவர் ஆட்சி, யாரும் ஜெயிப்பாங்க? எங்க வீட்டுக்காரங்க ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. நான் ஏதோ ஒண்ணு தப்பிச்சு போலான்னு நினைப்பேன். அவங்க கேட்டா பதில் சொல்ல முடியாது. எதனால?
அவங்க ஆட்சியா இருக்காங்க.
அவங்க ஆட்சியா இருக்காங்க. யார் ஜாதகத்துல?
உங்க கணவர் ஜாதகம் அடங்கி
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நான் நாமக்கல் வந்திருக்கேன், கிளாஸ் முடிஞ்சதுன்னு உனக்கு நான் போன் பண்றேன், இப்பதான் சாப்பிட போறேன், இதெல்லாம் நீங்க அங்க கரெக்டா ஒப்படைக்கிறீங்கன்னு வைங்க. அதிகாரம் எங்க வேலை செய்யும்? அப்ப இதை தெரிஞ்சதுனால நம்ம ஜோசி படிச்சதுனால ஓரளவுக்கு அமைஞ்சு போறோம். இல்லைன்னா என்ன ஆகுறது? ஆஹ் இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஆரம்பத்துல ஏழு கூட பலம். அப்ப நம்மள கல்யாணம் பண்ணும்போது சாதாரணமா தான் வந்தாங்க. இப்ப நான் ஒரு கார்ல வர்றேன், அந்த கார் என்னோடதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கார்ல வர்றேன். இப்ப ஜோசிகாருடைய சம்சாரம் கார்ல போகுதுப்பாங்க. இது யாரு கொள்முதல் போட்டது? ஜோசிகர். அனுபவிக்கிறது யாரு? ஜோசிகர் சம்சார கார்ல போகுதான். புரியுது உங்களுக்கு? அப்ப ஏழு பலம் இல்ல,
சார். அப்ப உங்களையும் சேர்த்தானே சார் சொல்றாங்க.
அது சொல்றத வைத்து வந்து எவ்வளவு எப்படி வேலை செய்யுதுங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, அவங்க எங்க என்ன வீட்டு ஏழா வெச்சில இருந்து ஏழு கூடியவர் யாருமா?
சுக்கிரன்
ரைட்டு. அந்த சுக்கிரன் எங்க பாக்குறோம்?
ஏழை பார்க்க
நான் வீட்டுக்குள்ள மாடிக்கு போனாலும் அவங்க அங்க பாப்பாங்க, நான் கீழே வந்தாலும் அங்க பாப்பாங்க, நான் காருக்குள்ள உட்கார்ந்தாலும் பாப்பாங்க, அப்புறம் தூங்கினாலும் தூக்கிட்டாரான்னு பார்ப்பாங்க, பாத்ரூம்ல இருக்கிறாரா வெளியே வந்து பார்ப்போம். சார் அந்த கிரகம் என்ன பண்ணுது?
பார்வை பார்த்துட்டே இருக்கு.
சார் சனி வந்து எனக்கு சிம்மத்துல இருக்குது, பத்தாம் பார்வை எங்க பாக்குறோம்?
சனி சிம்மத்துல இருக்காரு. அங்கதான்
சிம்மத்தை பாக்குமா? சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. சிம்மத்துல இருந்து சனி எங்க பாக்குறோம்?
அங்க
சார் சிம்மத்தை பாக்குறோம்.
ஆமா சுக்கிரன்.
இது என்ன லாஜிக் தெரியுங்களா? சனி சுக்கிரன் சேர்க்க பணம் வரவா? நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அது ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு மைனஸ் இருக்கு தெரியுங்களா? சனினா வேலைக்காரர் தானே, சனினா வேலைக்காரர் தானே. எங்க வீட்டுக்காரம்மா சிம்மத்துல இருந்து நேரா எங்க பாக்குதுங்க? ஏழாம் பாவத்தை பாக்குதா?
ஆமா
அந்த வேலை வந்து அதுவே வாங்கிக்குதல்ல, வேலை அங்கதான் பாக்குதுங்க. அது இருந்து என்னை தானே பாக்குது. நான் எதை குளிக்கும் போது அது பண்ணும் போதெல்லாம் சுக்கிரனை சனி பார்த்தா சம்சாரத்துக்கிட்ட வேலை வாங்கிடலாம். புரிஞ்சுங்களா? சம்சாரத்துக்கிட்ட வேலை வாங்கிடலாம். ஆனா அந்த கல்யாணம் பண்ணுவாங்க. சார் சனி வந்து வேலை தானே, யாரை பாக்குது?
சுக்கிரனை பார்க்கணும்.
அப்ப சுக்கிரன் வேலையை வேலை செய்ய சொன்ன வேலை செய்வாங்க என்ன? சார் என் ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி, ஆனா சனி என்ன பண்ணுதுன்னு என்ன?
பத்தாம் பாவத்தை பார்க்கணும்.
வேலைதான் சுக்கிரனை பாக்குது.
பார்க்கணும்.
அப்ப நம்ம என்ன பண்ண, வேலை சொன்னா கேட்பாங்க, வேலை சொன்னா கேட்பாங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க பணிஞ்சு போகலைன்னா ஏழு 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 வராது லக்னத்துக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? இது நம்ம ஜாதகத்துல இதை அறிஞ்சு நம்ம வாழ்ந்து போகணும். அது மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்குதுங்க எங்க வீட்டுக்காரமா செவ்வாய். இப்ப செவ்வாய் என்னாச்சுங்க? என் லக்னாதிபதி நட்சத்திரம் வாங்கிடுச்சு, ரெண்டுக்கும் கனெக்ட் ஆயிடுச்சுங்களா? இந்த ஜென்மத்துல இந்த மனைவியோட தான் வாழறது விதி.
நான் விருச்சிக லக்னம், என்னோட லக்னம் யாரு? அது எந்த நட்சத்திரம் வாங்கி இருக்காங்க, அவ்வளவுதான்.
மனைவி.
இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ஒரு நூறு வருஷம் நம்ம வாழ போறோம்னா நூறு வருஷம் அர்ச்சனை பண்ணும்போது அதுக்கு சேர்த்து அர்ச்சனை பண்ணிட்டா பிரச்சனை முடிஞ்சது. இல்லைல்லாத பிரச்சனை. கரெக்டுங்களா ஐயா?
சார் எனக்கு ஒரு டவுட், இந்த யூடியூப உங்க ஒய்ஃப் பாப்பாங்க தானே
சார் எங்க வீட்டுக்காரம்மா கிட்டயே நான் டெய்லி தானே சொல்றேன். எங்க வீட்டுக்காரம்மா யூடியூப்லயே பார்த்தாங்க
சார்? அது நீங்க கணவன் மனைவியே சொல்றது வேற சார், கருத்தரங்கத்துல சொல்றது வேற. அடி வாங்க கரெக்டா
சார். உதாரணத்துக்கு ஜாதகம் வேணும்னா எங்க வீட்டுக்காரம்மா ஜாதகம் தானே இருக்கு. நீங்க இன்னொருத்தர் சொன்னீங்கன்னா அது எப்படி, நீங்க எப்படி என் பொண்டாட்டி ஒரு பிரச்சனை சொல்லலாம்னா உனக்கு என்ன பிரச்சனை கேட்பாங்கல்ல சார். என்னைக்குமே நம்ம ஜாதகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்ப என்னோட ஜாதகத்துல லக்னம் வந்து கேட்ட நட்சத்திரம் நிக்குது. எப்படி லக்னம் வந்து கேட்டை நிக்குது? கேட்ட யாருடைய நட்சத்திரம்?
புதன்.
விருச்சிக லக்னம் எத்தனை கோடிகள்?
எட்டு.
அப்புறம் எப்ப தாய் மாமா வீட்டுக்கு போனாலும் என்னை அவமானப்படுத்துவார். எப்படி? இப்ப தாய் மாமா இறந்து போயிட்டாரு, அதுக்கப்புறம் நான் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறேன், கொரோனாவில இறந்துட்டாரு. புரிஞ்சுதுங்களா ஐயா? தாய் மாமன் இருக்க வரைக்கும் லக்னம் வேலை செய்வீங்க என்ன? அவர் இறந்து ரெண்டு வருஷம் ஆகுது, கொரோனா.